SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து அரை கிலோமீட்ரு, அரசு மருத்துவமனையிலேருந்து ரொம்ப பக்கங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நடந்தே வந்துடலாம். 1 ஏக்கர் 85 சென்ட், தனி கிணறு, இலவச சர்வீஸோடு வந்துருக்குதுங்க. 17 தென்னை மரத்தோட. அதே மாதிரி குடியிருக்கிற வீடு இருக்குது ப்ராப்பர்ட்டியில். பார்த்துட்ருக்கீங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் இருக்குது ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு போட்டிருக்காங்க பிளாட்டு. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரீசேல் மதிப்புடைய சொத்து இது. இந்த இடம் பார்த்தா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு வாங்கி ரீசேல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவுங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். தண்ணி பார்த்தா கிணறு வந்து மேலேயே இருக்குது உங்களுக்கு. நல்லா மொண்டு குடிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. Unlimited water source. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இது வந்து நம்ம அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. இது டிடிசிபி ரெரா அப்ரூவ்டும் போடலாம் அந்த இடத்துல. அதே மாதிரி நீங்கள் வாங்கி ஒரு முதலீடாகவும் வச்சுக்கலாம். இது ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். விருப்பமுடையவங்க தாராளமாக வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இந்த நில உரிமையாளர் வந்து என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபருங்க. திருச்செங்கோட்டில் குடியிருக்கார். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே மாடு, ஆடு, மாடு, கோழி தீவனம் கிருஷி கம்பெனி இருக்குது. இந்திய முழுக்கும் ஃபேமஸான எஸ்கேஎம் மாதிரி இவங்க வந்து விலங்குகளுக்கு உண்டான தீவனங்க உணவு தயாரிக்கிற நிறுவனம் வச்சுருக்காங்க. 17 தென்னை மரம் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். காப்பில் உள்ள தென்னை மரங்கள் 17. இந்த சொத்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.